இன்னைக்கு நாமக்கல் கவிஞர் வினா விடை பார்க்கலாம். முதல் கேள்வி, நாமக்கல் கவிஞருக்கு பத்மபூஷன் விருது வழங்கி சிறப்பித்தது யார்? விடை நடுவண் அரசு. நாமக்கல் கவிஞரின் படைப்புகளின் எண்ணிக்கையை தேர்ந்தெடுக. விடை இசை நாவல்கள் 3, புதினங்கள் 5, கவிதை தொகுப்புகள் 10, மொழிபெயர்ப்புகள் 4. காந்திய கவிஞர் என அழைக்கப்படுபவர் யார்? விடை நாமக்கல் கவிஞர் ராமலிங்கனார். நாமக்கல் கவிஞர் பெற்றோர் யார்? விடை வெங்கட்ராமன் அம்மணி அம்மாள். நாமக்கல் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை ராமலிங்கம் பிள்ளை. நாமக்கல் கவிஞர் படைப்புகள் அல்லாத ஒன்று எது? விடை பொங்கல் பரிசு. இது வாணிதாசனுடைய படைப்பு. அருள்நெறி அறிவை தரலாகும் அதுவே தமிழன் குரலாகும் என்று பாடியவர் யார்? விடை ராமலிங்கம் பிள்ளை. கத்தியின்றி இரத்தமின்றி யுத்தமொன்று வருகுது என்று இவ்வரிகளை பாடியவர் யார்? விடை ராமலிங்கம் பிள்ளை. எந்த ஆண்டு நடந்த உப்பு சத்தியாகிரக போராட்டத்தில் கலந்து கொண்டு ஓராண்டு சிறை தண்டனை பெற்றார்? விடை 1932. தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்ற வீர நடைக்கு வித்திட்டவர் யார்? விடை ராமலிங்க பிள்ளை. தமிழ்நாட்டின் முதல் அரசவை கவிஞர் யார்? விடை ராமலிங்க பிள்ளை. நாமக்கல் கவிஞரின் பாடல்களை தொகுத்து வெளியிட்டவர் யார்? விடை தணிகை உலகநாதன். நாமக்கல் கவிஞருக்கு புலவர் என்ற பட்டம் வழங்கியவர் யார்? விடை சேலம் எஸ். விஜயராகவா ஆச்சாரியா. திலகர் விதைத்த வித்து பாரதியாக முளைத்தது, காந்தி தூவிய விதை நாமக்கல் கவிஞராக தோன்றியது என்று கூறியவர் யார்? விடை ராஜாஜி. இந்த சமயத்தில் பாரதி இல்லையே என்று ஏங்கினேன், அந்த குறையை நீங்கள் நீக்கிவிட்டீர்கள் என்று கூறியவர் யார்? விடை ராஜாஜி. பலே பாண்டியா, நீர் ஒரு புலவர், ஐயமில்லை என்று நாமக்கல் கவிஞரை பார்த்து கூறியவர் யார்?
விடை பாரதியார். டேஷ் என்ற தலைப்பில் 100 தேசபக்தி பாடல்களை எழுதி சேலம் எஸ். விஜயராகவ ஆச்சாரியார் முன்பு பாடி அரங்கேற்றம் செய்தார் ராமலிங்க பிள்ளை. விடை நாட்டுக்கும்மி. சென்னையில் உள்ள அரசு தலைமைச் செயலக 10 மாடி கட்டிடத்திற்கு இவரது பெயர் சூட்டப்பட்டுள்ளது. அவர் யார்? விடை நாமக்கல் கவிஞர். தமிழன் என்றோன் இனமுண்டு தனியே அதற்கோர் குணமுண்டு என்று கூறியவர் யார்? விடை ராமலிங்க பிள்ளை. கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள் கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள் என்று கூறியவர் யார்? ராமலிங்க பிள்ளை. கவிஞர் வே. ராமலிங்கனார் முதன் முதலாக வரைந்த படம் எது? விடை ராமகிருஷ்ண பரமஹம்சர். கவிஞர் வே. ராமலிங்கனார் காலம் எது? விடை 19/10/1888 முதல் 24/8/1972 வரை. கவிஞர் வே. ராமலிங்கனார் நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள டேஷ் என்ற ஊரில் பிறந்தவர். விடை மோகனூர். ராமலிங்க பிள்ளை கோவிந்தராச ஐயங்காருடன் சேர்ந்து நடத்திய இதழ் பெயர் என்ன? விடை லோகமித்திரன். அரவணை சுந்தரம் என்ற நாடகத்தை டேஷில் மதுவிலக்கு பிரச்சாரத்திற்காக எழுதினார். விடை 1914ஆம் ஆண்டு. அரவணை சுந்தரம் என்ற நாடகத்தை திருச்செங்கோடு மக்களால் டேஷ் தலைமையில் நடத்தப்பட்டது. விடை ராஜாஜி தலைமையில் நடத்தப்பட்டது. தமிழக சட்டமேலவை உறுப்பினராக இருமுறை நியமனம் செய்யப்பெற்றவர் யார்? விடை நாமக்கல் கவிஞர். டேஷ் ஆண்டுகளில் மிக சிறப்பாக விளங்கிய முப்பெரும் கவிஞர்களுள் இவரும் ஒருவர். பாரதிதாசன், கவிமணி, தேசிக விநாயகம் பிள்ளை, ராமலிங்கனார். விடை 1950களில். ஓவிய கவிஞரே வருக, நீர் நம்மை ஓவியத்தில் தீட்டும், நாம் உம்மை காவியத்தில் தீட்டுவோம் என்று கூறியவர் யார்? விடை பாரதியார். சாகித்ய அகாடமியில் தமிழ் பிரதிநிதியாகவும் பொறுப்பு வகித்தவர் யார்? விடை நாமக்கல் கவிஞர். நாமக்கல் கவிஞர் டேஷ் நாவல் எம்ஜிஆர் நடித்து டேஷ் என்ற பெயராலேயே திரைப்படமாக வந்தது. விடை மலைக்கள்ளன். எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் பார்ப்போம். இதை நான் கொஸ்டின்ஸாக கொடுக்கல. பிறப்பு அக்டோபர் 19, 1888.
மறைவு ஆகஸ்ட் 24, 1972. இவர் 3 மாதம் மட்டுமே தொடக்கப்பள்ளி ஆசிரியராக பணிபுரிந்தார். சிறு வயது முதல் ஒரு முஸ்லிம் தாயால் பதுலா பீவி என்பவரால் வளர்க்கப்பட்டார். இவர் சிறந்த ஓவியர் ஆவார். நாமக்கல்கவிஞர் எழுதிய நூல்கள்: மலைக்கள்ளன், திருக்குறளும் பரிமேலழகரும், என் கதை, கம்பரும் வால்மீகியும், தமிழ்தேவர், கீதாஞ்சலி, பிரார்த்தனை, அவனும் அவளும், சங்கொலி, மாமன் மகள், அரவணை சுந்தரம், தமிழர் இதயம். நாமக்கல் கவிஞர் படைப்புகள் பார்க்கலாம். இலக்கிய திறனாய்வு 7, கவிதை தொகுப்புகள் 10, கட்டுரைகள் 12, புதினங்கள் 5, மொழிபெயர்ப்புகள் 4, சிறு காப்பியங்கள் 5, சுயசரிதை 3, இசை நாவல்கள் 3. இதுல இருந்து ஏதாவது பொறுத்துக்க மாதிரி கண்டிப்பா கேள்வி வரலாம், பார்த்துக்கங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.